ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வரகரிசி வச்சு தாங்க ஒரு டீ பண்ண போகிறோம். இந்த டீ வந்து எப்படி இருக்குங்கிறது தெரியாது, ஏன்னா நானே ஃபஸ்ட் டைம் தான் நான் இது பண்ண போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு மில்லட்டில் வந்து ஒரு டீ ரெசிபி, அதுவும் வரகரிசி வச்சு பண்ண போகிறோம். இதுலேருந்து நம்ம மில்க் எடுத்து டீ பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எப்படி வருதுன்னு தெரியும். இந்த டீ டேஸ்ட்டாக இருக்கா இல்லையா, இந்த டீ நல்லா வந்திருக்கா இல்லையான்னு நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வரகரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவுனதுக்கப்புறம் தண்ணி வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறினாலே போதுங்க. அப்போ தான் இதுலேருந்து நம்ம மில்க் எடுக்க போகிறோம். அதனால் இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ஊறினதுக்கப்புறம் பாருங்கள், இதில் வந்து நான் கொஞ்சம் மிக்சி ஜாரில் நான் இந்தளவுக்கு கொஞ்சம் தண்ணி குறைச்சிட்டு நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் கழிச்சு ஊறியாச்சு. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா இது வந்து மில்க் எடுக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து பால் வரும். இந்த பாலை வந்து நம்ம வடிகட்டியில் வடிகட்டிக்க போகிறோம். இதை வந்து நீங்கள் வந்து ரெண்டு டைம் வடிகட்டணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த சக்கை சக்கையாக அந்த இது கிடைக்காம நல்லாயிருக்கும். அந்த மாவு மாவாக வராது. அதனால் வந்து பால் வந்து இந்த மாதிரி நல்லா ரெண்டு டைம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. கீழே வந்து நமக்கு வந்து பால் கிடைக்கும். மேலே வந்து அந்த இது திக்னஸ்ஸாக அந்த மாவு பொரு மாவு வந்து மேலே நின்றுக்கும். ரொம்ப கிளற வேணாம். மறுபடியும் நீங்கள் ஒரு தடவை அடித்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் போதும்னு நினைக்கிறேன். நான் இந்தளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அடிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இன்னொரு டைம் வந்து வடிகட்ட போகிறேன். ஏன்னா இது வந்து திக்காக மாவு வந்து கீழே இறங்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா ரெண்டு டைம் வந்து வடிகட்டிட்டோம்னா உங்களுக்கு அந்த மில்க் மட்டும் நல்லா பியூராக கிடைக்கும். அதுக்காக தான் மறுபடியும் வந்து நான் வந்து ஜல்லடை வச்சு நல்லா திக்காக எடுத்துக்க போகிறேன். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால் வந்து நல்லா திக்காக வந்திருக்குது. இதை மறுபடியும் நம்ம வடிகட்ட போகிறோம். ரெண்டு தடவை வடிகட்ட போகிறோம். வடிகட்டினா மறுபடியும் மேலே அந்த மாவு மாவாக நிற்குங்க. அங்கே பாருங்கள் நிற்கிதுங்களா? இது நமக்கு தேவையில்லை. நீங்கள் வந்து இது வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பால் எடுத்துட்டோம், அவ்வளோதாங்க. பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சு நம்ம டீ பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், பால் வந்து நல்லா திக்காக வந்திருக்குது. பார்த்து தான் பார்த்தாலே தெரியும், எருமை மாட்டு பால் மாதிரி தான் இருக்கும். நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும் பாருங்கள், திக்காகவும் இருக்குது. இப்போ வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். பால் ஒரு அரை டம்ளர் இருக்கும், தண்ணி ஒரு அரை டம்ளர் இருக்குங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு டீ தூள் போட்டுக்கலாம்.
உங்களுக்கு இஞ்சி தேவைன்னா இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஏலக்காய் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி மட்டும் சேர்த்துக்கிறேன். டீ தூள் வந்து நல்லா கொதித்து வெந்து வந்துச்சு. பாருங்கள், டீ வந்து நல்லா கொதித்து வரணும். டீ நல்லா கொதித்து வெந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம லாஸ்ட்டாக பால் சேர்க்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பால் வந்து நம்ம இப்போவே ஊற்றணும் அப்படின்னா அது திக்காயிரும். அதனால நான் வந்து இதெல்லாம் வந்து லாஸ்ட்டாக பால் ஊற்றுறேன். பாலை ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நமக்கு அந்த பால் வந்து திக்னஸ் கொடுக்கும். அந்த அதனால் டீ மாதிரி இருக்காது, கொல கொலன்னு மாறிடும். அதனால் இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்படியே வடிகட்டியில் வடிகட்டிடுங்க. அவ்வளோதான். ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம வடிகட்ட போகிறோம். இப்போ சர்க்கரை போட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம வடிகட்டுறோம். பார்க்க நம்ம வந்து மா மாட்டுப்பால்லேருந்து நம்ம பால் நார்மல் பா மில்கில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. கலர் பார்க்கும்போது டீ குடிக்கும்போது அந்த டேஸ்ட்டு வருதுங்க. ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்குது. நான் குடித்து பார்த்தேன், கொஞ்சம் மாவு கலந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கிது. ட்ரை பண்ணி பார்த்தா உங்களுக்கு ஓகேன்னா குடிங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். டீ நல்லா தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் திக்காக க்ரீமியாக இருக்கிற மாதிரி ஃபீல் கிடைக்கிது. அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணி.